உண்மையிலேயே ரொம்ப வேதனையான நகர்வுகளில் ஒன்று பரோட்டாவை மிகப்பெரிய அளவில் நம்ம இங்கே கொண்டாட ஆரம்பிச்சது. அதுவும் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த பரோட்டாவை குறைச்சிட்டோம்னு சொல்லி லட்சா பரோட்டா, கோதுமை பரோட்டான்னு இப்போ அதை கூட்டிகிட்டு வராங்க. எந்த பரோட்டா வேணாம் நமக்கு. பரோட்டா ஏன் வேண்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா அது வந்து அது பிடிக்கல, ஒரு அது நல்லா இல்லைங்கிறதுக்காகவோ, இல்லை அது நல்லா இருக்குது அது கடையில் விற்கிறாங்கிறதுக்காகவோ, இல்லை எளிய உணவுக்காக வேண்டாங்கிறது. ஒரு கோதுமையிலிருந்து மைதாவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பல பேருக்கு மைதாவே என்னன்னு தெரியல. நான் ஒரு தடவை ஒரு பெண்கள் கல்லூரியில் தான் மைதா இதுலேருந்து வருதுன்னா அது ஒரு கிழங்கிலிருந்து வருது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம ஆளுங்க தெரிஞ்சிருக்காங்க. கோதுமையில பட்டை தீட்டி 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 அதில் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு சதவீத நல்ல பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய தீட்டப்பட்ட அந்த மாவுல குளோரினேட்டட்ல நல்லா குளோரின்ல வேக வச்சு அதில் இருக்கக்கூடிய அந்த பழுப்பை பூரா எடுத்துட்டு பொட்டாசியம் புரோமைடு மாதிரியான பொருட்களை போட்டு வெளுக்க வச்சு அதுக்கப்புறம் குளூட்டன்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று மேலே உப்பும், இன்னொன்று சைடில் உப்பும். பரோட்டாவுக்கு சைடில் இழுக்கணும், ரொட்டிக்கு மேலே உப்பணும். இது ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான கெமிக்கல்லாம் போட்டு தான் பரோட்டாவுக்கான ஃப்ளார் வந்து கடைக்கு வருது. உலகத்துல எந்த நாடுகள்லையும் இல்லாத அளவுக்கு நம்ம பயன்பாடு இந்த மாதிரி பட்டை தீட்டின வெள்ளை மைதாவோட பயன்பாடு இங்கே வந்திருக்கு. அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சர்க்கரை வியாதிக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கணும்னு வைங்களேன். அப்போ வந்து ஒரு எலிக்கு இந்த மருந்து வேலை செய்யுதான்னு பார்க்கணும். இப்போ எலிக்கு சர்க்கரை வியாதியை உண்டாக்கணும். எலிக்கு சர்க்கரை வியாதியை உண்டாக்கணும்னா அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நாயை போய் அலைய விட்டு அதுக்கப்புறம் அது சர்க்கரை வியாதியை கொண்டு வர முடியாது. டக்குன்னு சர்க்கரை வியாதியை கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அலாக்சான் அப்படின்னு ஒன்றை வந்து அந்த எலிக்கு இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இன்ஜெக்ட் பண்ண உடனே அதுக்கு டயபெட்டிக் வந்துடும். அந்த எலி அடுத்த நாள் அந்த டயபெட்டிக் எலியாக மாறிடும். அலாக்சான் இன்டியூஸ்டு டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அலாக்சான் தான் சுகரை இன்டியூஸ் பண்ற ஒரு பொருள். அந்த அலாக்சான் பரோட்டா மாவில் இருக்கிறது நண்பர்களே. நான் சும்மா சொல்லலை, நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க. அந்த அலாக்சான் நேரடியாக அந்த எலிக்கு கொடுக்கக்கூடிய அந்த அலாக்சான் அதுல இருக்கு. நமக்கு தேவையா? நம்மெல்லாம் வீட்டில் இருக்கிற சோதனை எலிகளான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியான பொருட்கள்னால வரக்கூடிய அந்த கேடு, இன்னைக்கு சர்க்கரை கூடியிருக்கிறதுக்கு காரணம், மாரடைப்பு கூடியிருக்கிறதுக்கு காரணம் இந்த எலிகள், இந்த அலாக்சான் மாதிரியான பொருட்கள் சேர்ந்தனால. அதனால தயவு செய்து பரோட்டா வேண்டாம். பரோட்டானா பரோட்டா மட்டும் இல்லை, பட்டர் நான், கார்லிக் நான் எல்லாமே மைதா தான். Bread, white bread, pizza, பீஸாவோட crust, burger, பர்கர்ல பர்கர்ல இருக்க ரொட்டி பட்டி இவ்வளோ சாஃப்டா இருக்க, அது நான் கோதுமை விளையும் போதே ரொம்ப சாஃப்டா அப்படியா விளையுது அப்படிலாம் கிடையாது. சாஃபனிங் ஏஜென்ட் அப்படின்னு ஒன்று அந்த கோதுமையில சேர்ப்பாங்க. நான் பல நேரம் சொல்லுவேன், இந்த கோதுமை ரொட்டிக்கு மேலே எள்ளை ஒட்டி வச்சிருக்காங்க, எள்ளு எதுக்கு கொண்டு போய் அங்கே ஒட்டியிருக்கோம்? எங்கள் வீட்லலாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து உளுந்தங்கஞ்சி கொடுத்தா எள்ளு துவையல் கொடுப்பாங்க. ஊர் பக்கம் வந்து எள்ளு துவையல் ரொட்டிக்கு எதுக்குடா எள்ளு ஒட்டியிருக்கான் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் யோசிச்சு பாருங்க. நம்ம ஊர்ல எல்லாம் போய் சேர்ந்த உடனே வாயில எள்ளு தூவாங்க. ஒருவேளை அந்த கம்பெனிக்காரன் வந்து ஆரம்பத்திலேயே இவன் பர்கரை தின்னு போய் சேர்ந்தா நம்ம எள்ளையும் சேர்த்து ஸ்பான்சர் பண்ணுவோம்னு போட்டுக்கானான்னு தெரியுது. அவசியம் இல்லாமல் அந்த சாஃபனிங் ஏஜென்ட், ரைசிங் ஏஜென்ட் இதெல்லாம் போட்ட அந்த ரொட்டிகளும் நமக்கு வேண்டாம். மொத்தத்தில் பரோட்டா, அதனுடைய கசின் சிஸ்டர் பிரதர்ஸ் யாருமே நமக்கு தேவையில்லை.